அடுத்ததாக நம்முடைய சிறப்பு அழைப்பாளராக இங்கே வருகை தந்திருக்கும் சோலார் நாச்சியப்பன் அவர்கள் அமெரிக்காவில் இருக்கிறார்கள். 76 ஊர்களுக்கும் சோலார் அமைத்து தந்து கொண்டிருக்கிறார்கள். அதேபோல் நகர கோயில்கள், காசி சத்திரம் போன்றவைகளுக்கும் அவர்கள் சோலார் அமைத்து தந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
இந்த விழாவிலே கலந்து கொள்வதில் நான் பெருமைப்படுகின்றேன். இங்கு நாங்கள் இன்று காசி சத்திரத்திற்காக ஃபண்ட் ரைஸ் பண்ணுவதற்காக எங்கள் அமெரிக்காவை சேர்ந்த இரண்டு பேரை பார்ப்பதற்காக மதுரைக்கு வந்திருந்தோம். நாராயணன் அவர்களும் முத்தியானன் அவர்களும் இதில் நீங்களும் இந்த பழனி பாத யாத்திரை விழாவில் கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். நான் என்னை பேசச் சொல்வார்கள் என்று எதிர்பார்க்கவில்லை. இருந்தாலும் ஒரு சில வார்த்தைகள் கூறி, நாங்கள் காசி சத்திரத்திற்காக சோலார் திட்டம், அதாவது இந்த சித்ரா நந்தனத்தில் கட்டப்படுகின்ற விடுதி, அந்த கட்டடத்தின் மேலே அந்த சோலார் பேனல் அமைத்து 76 ஊர்களுக்கும் 76 சோலார் லைட்டுகள் போடுவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். அதற்கு உரிய 1 கோடி ரூபாய் 20 லட்சமும் எங்கள் அமெரிக்காவிலும் மற்ற துபாய், மலேசியா போன்ற வெளிநாடுகளில் நாங்கள் இதுவரை சேர்த்திருக்கின்றோம். அதை வைத்து இந்த திட்டத்தை விரைவில் முடிக்க இருக்கின்றோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதுபோல நாராயணன் அவர்களும் திருவள்ளுவர் வீரப்பன் அவர்களும் அங்கு அமெரிக்கா வந்திருந்தார்கள். அவர்களுடன் என்னை அமெரிக்க பிரதிநிதியாக, காசி சத்திரத்தின் அமெரிக்க பிரதிநிதியாக பல ஊர்களுக்கு நாராயணன் சொல்வது போல எங்களது சொந்த செலவில் நானும் என் மனைவியும் ஹியூஸ்டன் அண்ட் கலிஃபோர்னியா போன்ற ஊர்களுக்கு சென்று ஏறத்தாழ 6 கோடி ரூபாய் வசூல் செய்து கொடுத்திருக்கின்றோம் என்ற இந்த செய்தியை இங்கு கூறிக்கொள்வதில் மிக்க மகிழ்வு அடைகின்றேன். அதுபோல இந்த பழனி பாத யாத்திரை குழுவினருக்கு எங்களது சார்பில், அதாவது 44 வருடங்களாக நீங்கள் சர்வீஸ் செய்து கொண்டிருக்கின்றீர்கள். இது ஒரு பெரும் மதிப்பிற்குரிய செயல். இந்த மாதிரி கம்யூனிட்டி சர்வீஸ் பண்ணுவது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை வாழ்த்தி இன்னும் நீங்கள் நீண்ட காலம் இந்த சேவையை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எல்லாம் வல்ல காசி விஸ்வநாதரை வணங்கி விடைபெறுகின்றேன். வணக்கம்.
சோலார் நாச்சியப்பன் அவர்களுக்கு என்னுடைய நண்பர் வீடி கண்ணன் அவர்களை பொன்னாடை போர்த்த வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.